வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். சிவகாமி அருணகிரி, கோவை. பதிவு எண் 489. பெருமாள் பாடல். தாமரை வாசா கோவிந்தா. கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா, தாமரை வாசா கோவிந்தா, தயவுடன் காப்பாய் கோவிந்தா, பூமகள் நேசா கோவிந்தா, புண்ணிய தேவா கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா, கோகுல கிருஷ்ணா கோவிந்தா, கோபியர் கண்ணா கோவிந்தா, வாமன ரூபா கோவிந்தா, வரங்களை தருவாய் கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா, மார்கழி மாதம் கோவிந்தா, மங்களம் சேர்ப்பாய் கோவிந்தா, கார்முகில் வண்ணா கோவிந்தா, கருணையின் வடிவே கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா, ஒவ்வொரு நாளும் கோவிந்தா உன்னடி பணிவோம் கோவிந்தா, திவ்யமூர்த்தி கோவிந்தா, திருவருள் செய்வாய் கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா, சீருடன் எம்மை கோவிந்தா ஜெகமதில் செய்வாய் கோவிந்தா, பேருடன் புகழும் கோவிந்தா, பெற்றிட அருள்வாய் கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா, நீரினில் எழுந்தாய் கோவிந்தா, நிலையா வாழ்வில் கோவிந்தா, நீதியை சொல்லிட கோவிந்தா, கீதையை தந்தாய் கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா, சூரிய ஒளியே கோவிந்தா, சுந்தர வடிவே கோவிந்தா, மாரியை தருவாய் கோவிந்தா, மன்னதை காப்பாய் கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா, மீறிடும் ஆசையில் கோவிந்தா, மேவுது உலகம் கோவிந்தா, ஆசைகள் அடங்கிட கோவிந்தா, அருளிட வேண்டும் கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா, புல்லாங்குழலில் இசையாய் கோவிந்தா, வருவாய் கோவிந்தா, எல்லாம் அறிந்தாய் கோவிந்தா, எதுவும் நீயே கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா, கோவிந்த ஹரியே கோவிந்தா, காக்கும் தெய்வம் கோவிந்தா, கனிந்தருள் செய்வாய் கோவிந்தா, பார்க்கடல் வாசா கோவிந்தா, பக்தியின் நேசா கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா.
பூங்குயில் கானம் கோவிந்தா புலரும் பொழுதே கோவிந்தா தீங்கினை அழிக்கும் கோவிந்தா திருமசை வாசா கோவிந்தா. பூங்குயில் கானம் கோவிந்தா புலரும் பொழுதே கோவிந்தா தீங்கினை அழிக்கும் கோவிந்தா திருமலை வாசா கோவிந்தா. கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா. வணக்கம்.